அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அஸ்தினாபுரம் பகுதி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. அஸ்தினாபுரம் பகுதி கழக செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் தாம்பரம் மாநகராட்சியின் இருபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அஸ்தினாபுரம் பகுதி விஜய நாராயணன் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சரும் கழக மகளிர் அணி செயலாளருமான வளர்மதி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன் மற்றும் கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஆட்டோக்கள், இஸ்திரி பெட்டிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர சைக்கிள், தையல் இயந்திரம் மற்றும் வியாபாரிகளுக்கு நிழற்குடைகளை வழங்கினர். பின்னர் அப்பகுதி வாழ் பொதுமக்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவான பிரியாணி வழங்கி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிறந்த நாளை கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடினர். மேலும் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவின் போது அஸ்தினாபுரம் பகுதியை சார்ந்த வட்டச் செயலாளர்கள், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், அஸ்தினாபுரம் பகுதி கழக நிர்வாகிகள், பிற அணிகளை சார்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.